காங்கிரஸ் ஆட்சி தான். அதை வந்து மோடி அவர்கள் நாம வந்ததுக்கு அப்புறம் சரி பண்ணி கொடுக்குறோம். எப்படி சரி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாங்க, 2016 நம்மளோட என்விரான்மெண்ட் மினிஸ்டர் பிரகாஷ் ஜாவடேகர் அவர் வந்து அதை நீக்கிறாரு. சுப்ரீம் கோர்ட் திரும்ப போறாங்க. அதை தாண்டி தமிழகத்துல வந்து போராட்டம் நடக்கும்போது மத்திய அரசு தான் ஆளுநர் அவர்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது ஆர்டினன்ஸா போடுற. காரணம் என்னவென்றால், இந்த UAPA அப்படிங்கிறது இந்த unlawful activities cruelty to animals act என்று சொல்லக்கூடியது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குது. மாநில அரசு மத்திய அரசு ரெண்டுக்குமே பொறுப்பு இருக்கு. 33வது படிவத்தில் இருக்குது. அதன்படி மோடி அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் ஹேண்டில் தெளிவா சொன்னாரு, தமிழர்களின் கலாச்சாரத்துக்கான விளையாட்டு மத்திய அரசு சப்போர்ட் பண்ணுது. ஸோ ராகுல் காந்தி அவர்கள் இதை உணர்ந்தாரா எனக்கு தெரியல. நான் அவர்கிட்ட எதிர்பார்த்தது, நம்ம பிரஸ் நண்பர்கள் கேட்ட கேள்விக்கு வந்து அவர் இன்னைக்கு சொல்றாரு தமிழ் கலாச்சாரம் கெட்டு போச்சு, சப்ரஸ் பண்றாங்க, ஒரு ஆங்கில வார்த்தையை பயன்படுத்துறாரு. எனக்கு உண்மையாலுமே புரியல. அவர் சொன்ன சப்ரஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு காங்கிரஸ் கட்சி, குறிப்பாக 2011 இருந்த UPA 2 சர்க்கார் அவர்கள் தான் சப்ரஸ் பண்ணாங்க. இந்த 8 வருஷ காலமா நீங்க பிரச்சனையை பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்துல வந்து பாத்தீங்கன்னா காளைகள் பெரிதாக இல்லை. ஒரு ஊருக்கு வந்து ஒரு காளை தான் இருக்குது. ஏன்னா இந்த 3 வருஷம் பேன்ல இருந்த காலத்துல எல்லாருமே அடிமாட்டு ரேட்டு காளையை வித்துட்டாங்க. உண்மையாலுமே நாட்டு மாட்டுக்கு நாட்டு காளை இப்பதான் திரும்ப வர ஆரம்பிக்குது 2018ல இருந்து. இவர்கள் செய்த மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நாட்டு மாட்டு காளை இல்லாம பண்ணி பல இடத்துல ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன் ஊசி தான் போட்டுட்டு இருக்காங்க. இதற்கு முழு முதல் காரணம் காங்கிரஸ் ஆட்சி. ஏன்னா விவசாயிகள் வந்து காளை அஃபோர்ட் பண்ண முடியாது, ரேக்லா ரேஸ் இல்ல, இந்த மாதிரி ஜல்லிக்கட்டுல எப்படி நான் காளை நடத்தணும். இந்த அளவுக்கு வந்து ராகுல் காந்தி ஸ்டடி பண்ணியிருக்காரா, இல்ல சும்மா வந்து ஒரு பிளைட்ல பறந்து வந்து விவசாயத்தை பத்தி எதுவுமே தெரியாத உதயநிதி ஸ்டாலின் அவரை கூட உட்கார வச்சுக்கிட்டு இவர் பேட்டி கொடுக்குறாரு, பிஜேபி தான் வந்து தமிழர் கலாச்சாரத்தை வந்து சப்ரஸ் பண்ணியிருக்கு. அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குதுங்க? அதான் என்னுடைய ஒரே ஒரு கேள்வி. இதை நாங்கள் வந்து காலையில இருந்து கேட்டோம். எங்களுடைய நிலைப்பாடு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஜல்லிக்கட்டை பார்த்து தவறு எதுவும் கிடையாது. எல்லா மனிதர்களுக்குமே ஜல்லிக்கட்டை பார்க்கற உரிமை இருக்கு. எங்களை பொறுத்தவரை பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்பி. பட் ஜல்லிக்கட்டை பார்த்த பின்புனாவது உணர்ந்து கொண்டாரா 2011 மேல் அவங்க செஞ்சது தவறுன்னு உணர்ந்துட்டாங்கன்னா எனக்கு போதுங்க, எங்க கட்சிக்கு போறோம், வேற எதுவும் வேண்டாம்.
துக்ளக் விழால வந்து சசிகலா வந்து குருமூர்த்தி வந்து சாக்கடை அப்படின்னு பெண்ணை இப்படி விமர்சிப்பது, முக்கிய பொறுப்புல இருக்க ஒரு தலைவர் வந்து இப்படி விமர்சிக்கிறது சரியா எப்படி பாக்குறீங்க?
ஆனா அந்த துக்ளக் நிகழ்ச்சியில நாங்க எல்லாருமே இருந்தோம், JP Nadda அவர்கள் நாங்க எல்லாருமே இருந்தோம். கொஞ்சம் லேட்டா போனோம் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு. என்னையை பொறுத்தவரை ஒரு வாசகர் அவர்கள் கேட்ட கேள்விக்கு குருமூர்த்தி அவர்கள் பதில் சொன்னார். எங்க நிலைப்பாடு என்ன அப்படின்னா, அது குருமூர்த்தி அவர்களுடைய பர்சனல் கருத்து. அவர் வந்து ஒரு துக்ளக் ஆசிரியராக ஒரு வாசகருக்கு அந்த பதிலை சொன்னார். இதுல பிஜேபி அவர்கள் வந்து கருத்து சொல்றதுக்கு அவசியம் கிடையாது. காரணம் கேட்டீங்கன்னா, எங்களுடைய நிலைப்பாடு மிக தெளிவாக இருக்கிறது. எடப்பாடி அரசு கூட நம்ம கூட்டணி இருக்கு. எடப்பாடி அவர்கள் வந்து அந்த ஹிந்து பத்திரிகையில கொடுத்த பேட்டியில கூட தெளிவா சொல்லியிருந்தாரு, என்னை வந்து எம்எல்ஏக்கள் அவர்கள் தான் தேர்வு செஞ்சு முதலமைச்சர் ஆக்குனாங்கன்னு. அந்த நிலைப்பாட்டுல எடப்பாடி அவர்கள் இருக்கிறாங்க. எங்க நிலைப்பாட்டுல அதிமுக ஸ்ட்ராங்கா கூட்டணி எங்களோட இருக்குது. ஸோ அந்த நேர்கோட்டு பாதையில போறோம். ஸோ எப்படிப்பட்ட முடிவுகள் எடுத்தா கூட கூட்டணிகள் சேர்ந்து எடுக்கிற முடிவு தாங்க. அது குருமூர்த்தி அவர்களுடைய பர்சனல் கருத்தாகத்தான் இருக்கு.
இல்ல, ஒரு பொது இல்லாத பொதுவாக பேசும்போது, அதுவும் ஒரு பெண்ணை பற்றி பேசும்போது.
பெண்களை பத்தி யாரு தப்பா சொன்னாலும் அது தவறுதாங்க. நாம் வந்து ஆள் பார்த்து தரம் பார்த்து பேசவில்லை, யாரு சொன்னாலும் தவறுதான். பட் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆசிரியருக்கும் ஒரு வாசருக்கும் நடந்த ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் அவர் சொன்னது, அவர் அப்படித்தான் சொன்னாரா அப்படின்னு எனக்கு தெரியாது. உண்மையை கேட்டீங்கன்னா ஒரு கேட்ட கேள்விக்கு ஒரு வேற ஏதோ ஒரு இடத்துல உதாரணம் கொடுத்து பதில் சொன்னாரு. பட் எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி அவர்களை வந்து முழு மனதாக ஆதரித்துக் கொண்டே தான் இருக்கின்றோம் தொடர்ச்சியாக. அதுல எந்த ஒரு ஐயப்பாடும்.
சூலூர் தொகுதியில வந்து நீங்க போட்டியிடுறதா சொல்றாங்க.